முதலமைச்சர் பதவி வேண்டாம், கட்சி பதவிக்கு போறேன்னு சொல்லி முதலமைச்சர் பதவியை தூக்கி போட்டுட்டு போனவர் காமராஜர் ஐயா. கருணாநிதி மாதிரி சாகிற வரைக்கும் முதலமைச்சர் பதவியிலே இருக்கணும் அப்படின்னு இருந்த தலைவர் அல்ல காமராஜர். இப்போ இவங்களுக்கு என்ன சிக்கல்னா, நம்ம வந்து கக்கூஸ் முதல் எல்லா இடத்துக்கும் கலைஞர் கருணாநிதி பேரை வச்சுட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ தமிழக மக்கள் யாரும் தண்ணி தெளிச்சே இதை கொண்டாட மாட்டேங்காங்க. சொல்ல போனால் திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளே கருணாநிதிக்கு வந்து ஒரு மாலையை போட்டு மரியாதை செலுத்துறது கூட இல்லை. தமிழ்நாட்டில் காமராஜர் இருக்கிற வரையும் அந்த ஆட்சி கலைக்கப்படலை. அப்போ கருணாநிதியுடைய ஆட்சியையே காப்பாற்றியவர் காமராஜர். காமராஜரின் காலை பிடித்துக் கொண்டு ஆட்சியை காப்பாற்றிக் கொண்டவர் தான் கருணாநிதி. இதுதான் வரலாறு. அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கணும்னா அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் சொல்லப்படுது. அதான் சொல்ல போனால் பெங்களூரை வந்து கர்நாடகாவுக்கு கொடுத்துட்டாரு, திருப்பதியை ஆந்திராவுக்கு கொடுத்துட்டாரு. பெரியார் வந்து பச்சை தமிழர் காமராஜர்னு சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரியாரின் மரண சாசனம் என்று சொல்லப்படுகிறது பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவர் பேசியதுதான். அதாவது காமராஜரை பொறுத்தளவுக்கு அவர் எதுக்கு பச்சை தமிழராக சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறது என்னன்னா, பெரியார் வந்து தமிழர் கிடையாது, அண்ணா தமிழர் கிடையாது, கருணாநிதி தமிழர் கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு பச்சை தமிழர், சுத்த தமிழன் ஆட்சி செய்யும் போது அவரை ஒரு பச்சை தமிழர்னு சொல்லியிருக்கலாம். கருணாநிதி அவர்களை பொறுத்தளவிற்கு, திமுகவினரை பொறுத்தளவிற்கு உயிரோடு இருக்கும்போது கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். இது வந்து கார்ட்டூனாக இருக்கட்டும், அதில் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா ஒரு பொம்பளை மாதிரி வேஷம் போட்ட மாதிரி இருக்கும். வெளியே சொல்ல முடியாத கேவலமான முறைகளை செயல்பட்டவர்கள் தான் இந்த திமுகவினர். இதெல்லாம் செஞ்ச திமுக அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதியே பிறந்தநாள் காமராஜரோட பிறந்தநாள் எதுக்கு கல்வி வளர்ச்சி நாள்னு அறிவிக்கிறாரு. இவங்க அந்த வழக்கமாக போடுவாங்களா ஒரு நாடகம், அந்த நாடகத்தை மறுபடியும் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்க, காமராஜர் சிவா வந்து நேற்று ஒரு திருச்சி சிவா ஒரு அறிக்கை கொடுக்காரு. காமராஜர் நான் நேசிக்கும் தலைவர், இந்தியாவிற்கு கல்விக்கு அடித்தளமாக வழங்கிய தலைவர், அவரை போன்ற தலைவரை பற்றி பல பார்த்ததில்லை, அவரை பற்றி நான் எவ்வளவோ பெருமையெல்லாம் பேசியிருக்கேன் அப்படிலாம் சொல்லி விடுறாரு. ஒரு மன்னிப்புங்கிற வார்த்தையோ இல்லை காமராஜரை பற்றி நான் தெரியாமல் பேசிட்டேன், தவறுதலாக பேசிட்டேன் அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லை.